இயேசு இந்த உலகத்திற்கு வந்ததே உங்களையும் என்னையும் தேவனோடு ஐக்கியப்படுத்துவதற்காக. தேவன் அவருடைய குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பினதே இயேசுவோடு நம்மை ஐக்கியப்படுத்துவதற்காக. யாரோடு ஐக்கியப்படணும்? பிதாவோடு கூட நம்மை ஐக்கியப்படுத்த யாராலையும் முடியாது, அவர் குமாரனால தான் முடியும். அதனால பிதாவாகிய தேவன் நம்மை யாருக்கிட்ட அனுப்புறார் அப்படின்னா குமாரனோடு கூட ஐக்கியமா இருக்க அனுப்புறாரு. நீ நேரா என்கிட்ட வாங்கினா வானா முடியாது. அவர் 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 பட்சிக்கிற அக்கினி. அந்த பட்சிக்கிற அக்கினி இடத்துல நம்மை அதற்கேற்ற விதத்துல, அதான் வானத்துக்குரிய மேனிகளும் உண்டு, பூமிக்குரிய மேனிகளும் உண்டு. வானத்துக்குரியதான அந்த வானவரோடு இணையணும்னா வானத்துக்குரிய மேனி நமக்கு வேணும். ஆனா நாம் பூமிக்குரிய மேனி உடையவர்கள். ஆகவே நாம் யாரோடு இணைய முடியாது? பிதாவோடு கூட இணைய முடியாது. ஆனா யாரோடு இணைய முடியும்? குமாரனாகி இயேசுவோடு இணைய முடியும்னா குமாரனாகி இயேசு பூமிக்குரிய மேனியை நமக்காக எடுத்து இந்த உலகத்துக்கு வந்தார். எத்தனை பேருக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது? அப்போ நான் எடுத்த உடனே யெகோவா கிட்ட போறேன்னா முடியாது. அப்ப யாரோடு தான் நம்ம இணையணும் அப்படின்னா இயேசுவோடு தான் நாம் இணையணும். அதான் வேதத்துல 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்துல 9வது வசனத்தை வாசிங்க, அழகா சொல்லப்படும்.
தம்முடைய குமாரனும்
இயேசுவை குறித்து பிதாவாகிய தேவனுடைய வார்த்தை இங்க சொல்லப்படுகிறது. தம்முடைய குமாரனும்
நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு
நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு
உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர்.
உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லாமா? எத்தனை பேரை கர்த்தர் அழைத்திருக்கிறார்? எவர்களை கர்த்தர் முன்குறித்தாரோ அவர்களை கர்த்தர் அழைத்திருக்கிறார். எத்தனை பேரை கர்த்தர் முன்குறித்தார்? முன்குறிக்கப்பட்டவங்க இங்க வந்து உட்கார்றீங்க. இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறதான நமக்கு பேர் என்ன? நம்மை கர்த்தர் அழைத்திருக்கிறார். எத்தனை பேருக்கு அந்த நிச்சயம் இருக்குது? அப்ப என்ன அழைப்பு தெரியுமா? பணத்தை சம்பாதிக்க அல்ல. அது எதுவோ இந்த பூமியில நமக்கும் கொஞ்சம் ஆண்டவர் வசதியை கொடுக்கணும், நம்ம பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், அதுக்காக நம்ம போறோம். ஆனா மிக முக்கியமாய் இந்த உலகத்திற்கு மனு உரு கொடுத்து நம்மை தேவன் அனுப்பினதற்கு காரணம், மனிதர்கள் நடுவிலிருந்து தேவன் நம்மை தெரிந்தெடுத்ததற்கு காரணம், மற்ற மனிதர்களோடு ஒட்டி கொள்வதற்காக அல்ல, பணங்களையும் ஆஸ்திகளையும் சம்பாதிப்பதற்காக அல்ல, இயேசுவோடு ஐக்கியமா இருக்க கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இயேசுவோடு ஐக்கியமா இருந்தா என்ன நடக்கும்? அவர் நம்மை உயிர்ப்பிப்பார், நம் ஆத்துமாவை உயிர்ப்பிப்பார். ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படும் பொழுது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. அப்ப அவரிடத்துல என்ன இருக்குது? கனம் இருக்குது, அவரிடத்துல மகிமை இருக்குது, ஐஸ்வர்யம்.